வணக்கம். நேற்று எங்கள் தோட்டத்துக்கு போயிருந்தேங்க. கொஞ்சம் தூரத்தில் ஒரு மயில் வந்து தோகையை விரித்து ஆடிட்டு இருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்தது. இந்த மயில் வந்து எப்பயுமே நம்ம தோட்டத்தில் இருக்கிற மயில் தான். வானம் வேற நல்லா கருத்து போய் மழை பெய்கிற மாதிரி தெரிஞ்சுதா, சந்தோஷத்தில் தோகையை விரித்து ஆட ஆரம்பிச்சிருது. உடனே என்னோடய ஃபோன் எடுத்து நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அது நான் வந்தது தெரியாமல் அப்படியே ஆடிக்கிட்டே இருந்ததுங்க, சுற்றிக்கிட்டே இருந்தது. நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் தூரமாக இருந்ததுனால கொஞ்சம் பக்கமாக போய் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகலான்னு முயற்சி பண்ணேன். உடனே பக்கத்தில் போனால் பயந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னைய பார்க்கும்போது, எனக்கு நேராக அது நின்று பார்க்கும்போது அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே அசையாமல் சில மாதிரி நின்னேங்க. அப்புறம் மறுபடியும் அது அந்த பக்கம் திரும்பினதுக்கப்புறம் திருப்பி இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போனேன். திருப்பி அதே மாதிரி சுற்றிக்கிட்டே வந்து என்னை பார்க்குற மாதிரி இது வந்து திரும்பிச்சு. திரும்பினோடனே நான் அசையாமல் சில மாதிரி நின்றுக்கிட்டேன். திருப்பியும் அது அந்த பக்கம் திரும்பும்போது இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போனேன். இப்படியே பக்கத்தில் போய் பக்கத்தில் போய் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் போய் பக்கத்தில் நின்னதுக்கப்புறம் அது கொஞ்சம் கடைசியாக என்னை பார்க்க திரும்பிச்சா, அதுக்கு சந்தேகம் வந்தோடனே கொஞ்சம் பயம் வந்துருச்சுங்க. பயம் வந்ததுக்கப்புறம் அந்த தோகையை வந்து பாருங்க மூடிடுச்சு. தோகையை மூடிட்டு அப்படியே நகர்ந்து நகர்ந்து போக ஆரம்பிச்சிருச்சு.